Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தமாக 4 கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. நல்ல தரமான கிடாரி கன்று. இதில் 3 கன்றுகள், இந்த சைடில் இருக்கக்கூடிய இந்த 3 கன்றுமே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்து கன்று. அந்த கடைசியாக இருக்கக்கூடிய அந்த ஒரே கன்று மட்டும் 10 மாதத்து கன்று. மொத்தம் 4 கன்றுகளும் பாருங்கள், ஒவ்வொரு ரகமாக ஒவ்வொரு கலர் கொண்ட கிடாரி கன்று. கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் 4 கன்றுகளுமே வாங்கிக்காங்க. ஏன்னா கன்றுகள் நல்ல கலர் விழுந்திருக்கு, நல்ல முக லட்சணம் பாருங்கள். இந்த கன்றெல்லாம் பாருங்கள், நல்ல முக லட்சணமாக இருக்குது. எந்த கன்றுமே இதில் முக லட்சணமோ அல்லது உடல் அமைப்போ குறை என்பதே சொல்ல முடியாது. அவ்வளவு லட்சணமான கன்றுகள். கன்றுகள் எல்லாமே சுழி சுத்தமாக இருக்குது. கன்றுகளில் எந்த ஒரு குறையுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. தண்ணி தீனிக்கும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. வேணுங்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. அதாவது இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது மார்க்கெட் வேல்யூ 52,000 ரூபா வருது. நான் வீட்டிலேயே விற்பனை செய்கிறதுனால 44,000 ரூபாய்க்கு கொடுத்துறதா சொல்லியிருக்காருங்க. அரிய வாய்ப்பு மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் வளர்ப்பு கிடாரி கன்றுகள் ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டில் தராரு. ரேட்டு கம்மி பண்ணி தான் தருவார். அவர் சொல்கிற ரேட்டை விட கம்மி பண்ணி தான் தருவார். அதனால் கண்டிப்பாக வாங்கிக்காங்க. நீங்கள் வேறு பக்கம் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் அவர் இடத்துல வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா இவர் இடத்துல பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். அவர் சொல்கிற விலையோட இன்னமும் கம்மி பண்ணி கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காரு. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. 4 கன்றுகள், 4 கன்றுகளும் ஒவ்வொரு ரகமாக இருக்குது. கண்டிப்பாக வாங்கிக்காங்க. நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.